அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது ஆடி பதினெட்டாம் பெருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாள் மற்றும் நேரம், தாலிச்சரடு மாற்றுவதற்கான நேரம் என்ன, எவ்வாறு வழிபடுவது என்பதை பற்றி இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். ஆடிப்பெருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புதுமண தம்பதிகள் தாலிக்கயிறு மாற்றிக்கொள்ளும் நேரம் மற்றும் வழிபாட்டு முறைகளை இந்த பதிவில் நாம் அறிந்து கொள்வோம். ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை. கிராம பகுதிகளில் இதனை ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்றும் வழிபடுகின்றனர். நல்ல மழை பெய்து ஆறுகளில் புது வெள்ளம் பெருகி ஓடி வரும். இந்த நாளில் ஆறுகளை வணங்கி மக்கள் புனித நீராடுவார்கள். அதுவும் காவிரி நதி பாயும் பகுதியில் இக்கொண்டாட்டம் வெகு பிரசித்தம். விவசாயிகள் புது வெள்ள நீரை தொழுது தங்கள் உழவு பணிகளை தொடங்குவர். ஆடிப்பட்டம் தேடி விதை என்னும் முதுமொழி இதிலிருந்துதான் தோன்றியது. ஆடி பதினெட்டாம் பெருக்கு அந்த ஆறு பாயும் கரையோர பகுதிகளில் மக்களின் பயன்பாட்டிற்காக படித்துறைகள் அமைத்திருப்பார்கள். அந்த படித்துறைகள் பதினெட்டு படிகள் கொண்டதாக இருக்கும். மேலும் ஆடிப்பெருக்கன்று விரதமிருந்து இறைவனை வணங்குவதன் மூலம் செல்வ வளம் பெருகும் என்பது மக்களின் நம்பிக்கை. வழிபடும் முறை. இப்படி ஆறுகளுக்கு சென்று ஆடிப்பெருக்கை கொண்டாட முடியாத மக்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆற்றுக்கு செல்ல முடியாதவர்கள் அனைவரும் அவர்களது வீட்டிலேயே விதம் விதமாக சமைத்து பலகாரம் செய்து வீட்டு வாசலில் கோலமிட்டு அலங்கரித்து காவிரியை, கங்கையை, வைகையை, தாமிரபரணியை மனதால் வணங்கி ஆடி பதினெட்டாம் பெருக்கு நாளை கொண்டாடலாம். ஆடி பதினெட்டாம் பெருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாள் மற்றும் நேரம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆடிப்பெருக்கு தினம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. விசாக நட்சத்திரமானது காலை ஏழு இருபத்தி நான்கு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஒன்பது ஐம்பது மணி வரை இருக்கிறது. தாலி மாற்றுவதற்கான ஏற்ற நேரமாக காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரையும் உள்ளது. ஆடிப்பெருக்கு அன்று காலை ஒன்பது மணிக்குள் வழிபாடு முடித்து புதுமண தம்பதிகள் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். அதுபோல சுமங்கலி பெண்கள் தாலி பெருக்கி போடுவதன் மூலம் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். புதுமண தம்பதிகள் மதியம் பனிரெண்டு மணிக்குள் தாலி மாற்றிக்கொள்வது மிக சிறப்பு. ஆடிப்பெருக்கில் தாலி கயிறு மாற்றுவது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்க செய்யும். எனவே தாலிச்சரடு அணிந்து இருந்தாலும் கயிறு அணிந்திருந்தாலும் சரட்டில் சிறு மஞ்சள் கயிறாவது இருப்பது மிக நல்லது. அப்படி கயிறு இருக்கும் பட்சத்தில் அதையும் நீங்கள் இந்த நன்னாளில் மாற்றிக்கொள்ளலாம். புதிதாக சரடு அணிபவர்களும் இந்நாளில் சரடு மாற்றிக்கொள்ளலாம்.
ஆடி பதினெட்டாம் பெருக்கன்று வீட்டில் குறையாமல் இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் சில உண்டு. அவற்றை முன்கூட்டியே வாங்கி நிரப்பி வைத்து கொள்ள வேண்டும். அவை அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய் வற்றல், எண்ணெய் ஆகியவற்றை வாங்கி நிரப்பி வைக்க மறக்க வேண்டாம். ஏனென்றால் இவற்றிலெல்லாம் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறார். அதனால் நம்முடைய செல்வ வளம் பெருகும். கடைசியாக ஆடிப்பெருக்கன்று வாங்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் குண்டு மஞ்சள் ஆகும். அதிக வசதி படைத்தவர்கள் அன்றைய நாள் பொன்னும் பொருளும் வாங்கி குவிப்பார்கள். ஆடிப்பெருக்கில் வாங்கும் பொருட்கள் பன்மடங்கு பெருகும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. எனவே நகைக்கடைகளில் அன்றைய நாள் கூட்டம் அலைமோதும். நம்மால் அவற்றை வாங்க முடியாவிட்டாலும் குண்டு மஞ்சளை வாங்கி வைப்பது அதற்கு இணையான பலன்களை கொடுக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இன்று நாம் ஆடி பதினெட்டாம் பெருக்கு நாள் மற்றும் நேரம் ஆகியவற்றை இக்காணொளி வாயிலாக அறிந்து கொண்டோம். இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் ஆடி பதினெட்டாம் பெருக்கின் சிறப்புகள் பற்றி அறிந்து கொள்ளட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.